Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் எதை பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படின்னாக்கா, முருகப்பெருமானை நினைத்து நாம் தினம்தோறும் வழிபாடு செய்யும்போது சொல்ல வேண்டிய ஒரு சில மந்திரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம தினந்தோறும் சொல்லிட்டு வந்தாலே நமக்கு பல கோடி நன்மைகள் உண்டாகும். அந்த முருகப்பெருமான் நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு எவ்வளவு ஒரு கஷ்டங்கள் துன்பங்கள் வந்தாலும் நம்ம கூடவே இருந்து காத்தருள்வார். நமக்கு உண்டான நோய்களையும் நீக்கி அவர் நமக்கு வந்து ஒரு துணையாக, தாயா தந்தையா மகனாக உற்ற துணையாக இருந்து நம்ம காத்தருள்வார். இது வந்து நிறைய பேர் சொல்லி பலனடைஞ்ச ஒரு விஷயம். நானுமே நிறைய அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் இந்த மந்திரங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ பதிவில் யார் யாரெல்லாம் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணலாம், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, திதியில் பிறந்தவங்க, கிழமைகளில் பிறந்தவங்க, இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் நான் சொல்லி ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் ஷேர் பண்ணுறேன். அந்த வீடியோவையும் போய் பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னாக்கா நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த வீடியோவை பகிர்ந்துக்கோங்க. வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மந்திரங்களை சொல்வதற்கு நீங்கள் வந்து விரதம் இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் வந்து தினந்தோறுமே சுவாமிக்கு தீபம் ஏற்றுவீங்க இல்லைங்களா? அப்போ வந்து தீபம் ஏற்றி முடிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் காலையில் எழுந்த உடனேயே இந்த மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கலாம். 3 முறை குறைந்தபட்சம் உச்சரிங்க, அது 11 முறை. உங்களுக்கு எவ்வளவு நேரம் சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். ஒரு தடவை சொன்னால் கூட நல்ல பலன் தாங்க உண்டு. தினந்தோறும் 3 வேளையும் முருகப்பெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை நம்ம சொல்கிறதுனால நமக்கு நல்ல நன்மைகள், சிறந்த நன்மைகள் உண்டுங்க. அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நம்ம கூடவே இருப்பார். நான் வந்து சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது. கந்தன் இருக்கும்போது நமக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க. வந்த வினை அனைத்தும் ஓடிடும். இது அனுபவபூர்வமான உண்மை. இந்த மந்திரத்தை நீங்கள் மனசார கந்த பெருமானை நினச்சி நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க, நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். வாங்க, அது என்ன மந்திரம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம்.
கந்தகுரு கவசத்தில் முருகனின் மூல மந்திரம் இருக்குது. இதை தொடர்ந்து நம்ம உச்சரிச்சுக்கிட்டு வந்தாலே
சகலவிதமான துன்பங்களிலிருந்தும் நம்மை காப்பாற்றி நமக்கு முருகப்பெருமான் அருள் புரிவார். அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்கும். 1,00,000 முறை உச்சரித்தோம் அப்படின்னாக்கா நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்குங்க. யம பயம் நீங்கும். கோடி முறை உச்சரித்தோம் அப்படின்னாக்கா முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவாக நமக்கு காட்சி தருவார் என்பது ஆன்றோர்கள் வாக்கு.
முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் என்ன அப்படின்னாக்கா, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமஹ. இதை உங்களுக்கு நான் இந்த ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக முக்கால்வாசி பேர் கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறவங்க எல்லாருக்குமே இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கும். கந்தகுரு கவசத்தை தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மந்திரம் தெரிஞ்சிருக்கும். இதை நம்ம தினந்தோறும் உச்சரிச்சுக்கிட்டு வந்தாலே நமக்கு ஒரு சிறந்த பலன் கிடைக்குங்க. என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னாக்கா, இந்த மந்திரத்தை நம்ம கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உச்சரிக்கணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிப்பது பல மடங்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி முடியாதவங்க மாலை நேரத்தில் வீட்டில் சுவாமிக்கு தீபம் ஏற்றுவீங்க இல்லைங்களா, அப்படி தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். உங்களால் ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். குறைந்தபட்சம் ஒரு 11 முறையாவது சொல்லுங்கள். அதிகபட்சமாக 108 முறை சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ நேரம் கிடைக்குதோ நீங்கள் சொல்லலாம். காலை மாலை இரு வேளையும் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு வாங்க. கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் முருகனுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்தா நமக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும் அப்படின்ட்டு ஆன்மீக பெரியோர்கள்லாம் சொல்லுவாங்க. இது அனுபவபூர்வமாக நிறைய பேர், நிறைய பக்தர்கள் இதை செஞ்சு பலன் பெற்று இருக்காங்கங்க.
நினைத்த காரியம் கைகூடுவதற்கு நாம் முருகப்பெருமானை மனமுருகி நம்ம பிரார்த்தனை பண்ணினாலே அது நமக்கு 100% பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய தொழில் முன்னேற்றம், வியாபார தடை நீங்கும், காரிய விருத்தி அடையும். எதை நினச்சி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு நீங்கள் நினச்சி மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு விரதம் இருந்து முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் கைகூடும். குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம், திருமண தடை நீங்கிறது, குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு, சொந்த வீடு அமைவதற்கு, இது எல்லாத்துக்குமே இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் என்ன நினச்சி எந்த வேண்டுதலுக்காக நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறீங்களோ அது கூடிய சீக்கிரமே உங்களுக்கு நிறைவேறுங்க. அதுவும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம இந்த வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறந்த பலன், ஒரு அற்புதமான பலனை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. செவ்வாய் ஓரை எப்போ வரும் அப்படின்னாக்கா காலையில் 6 மணிலேருந்து 7 மணி, அது மாதிரி மதியம் 1 மணிலேருந்து 2 மணி, இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்கு செவ்வாய் ஓரை செவ்வாய்க்கிழமையில இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அது வேண்டுதல் வச்சு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த நேரத்தில் நீங்கள் கந்தபெருமானை நினச்சி இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும்.
இது எல்லாமே அனுபவ ரீதியாக நானும் பலனடைஞ்சு நிறைய பேர் பலனடைந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இனி வரப்போகிற வீடியோ பதிவில் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் முருகப்பெருமானுக்கு சொல்ல வேண்டிய எளிமையான மந்திரங்களை பற்றி என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிந்து கொண்ட ஒரு சில விஷயங்களையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.